ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எஸ்பிஓவில் ரீஃபண்ட் ஃபார்ம் சப்மிட் பண்ணி கொடுத்து போயிட்டு இருக்குது. எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டு எயிட் மார்ச் ஒரு எயிட் டேஸ் தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் சப்மிட் பண்ண முடியாது. சப்மிட் பண்ணுறதை கட் பண்ணிட்டு ரீஃபண்டு ஸ்டார்ட் பண்ணிட்டுருவாங்க. ஆல்ரெடி உங்கள் எஸ்பிஓ ஐடியை லாகின் பண்ணிட்டு இதோ இருக்கு பாருங்க, ரீஃபண்ட் அக்ரிமெண்ட் இருக்கிறது பார்த்தீங்களா? இதை கிளிக் பண்ணீங்கன்னா ஆல்ரெடி இப்போ நான் சப்மிட் பண்ணிட்டேன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெண்டிங்கில் இருக்கும். இதை கிளிக் பண்ணீங்கன்னா அந்த ஃபார்ம் ஓப்பன் ஆகும். ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் படிச்சுட்டு வாங்க. படிச்சுட்டு வந்து கீழே சப்மிட் அசெப்ட்னு சொல்லிட்டு இருக்கும். டுவெண்ட்டி கண்டிஷன்ஸுக்கும் சின்ன சின்ன பாக்ஸில் எல்லா டிக் கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு அக்செப்ட்ன்ற பட்டனு ஓப்பன் ஆகும். கம்பல்சரியாக பண்ணிவிடுங்க. பேங்க் டீட்டெயில் அப்டேட் பண்ணணும்னா இந்த அப்டேட் பேங்க் டீட்டெயில்ஸை கிளிக் பண்ணி பேங்க் டீட்டெயில்ஸ் கொடுங்க. கரெக்டாக இருக்கான்னா செக் பண்ணிங்க. படித்து பார்த்து பொறுமையாக கொடுங்க. உங்கள் லாங்குவேஜை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா மேலே இருக்கு பாருங்க, த்ரீ டாட் இது இதை பாருங்க, டிரான்ஸ்லேஷன் இருக்கு பார்த்தீங்களா? டிரான்ஸ்லேஷன்றதை கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இதை பாருங்க, உங்களுக்கு டிரான்ஸ்லேஷன் தமிழ் லாங்குவேஜில் வேணும்னா தமிழ் லாங்குவேஜில் சேஞ்ச் பண்ணி டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபுல்லும் தெளிவாக படிச்சுக்குங்க. படித்து பார்த்து சப்மிட் பண்ணி கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் சிம்பிள் ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போட்ட வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, thank you.